முறைகளாக.
ஏதாவது சிம்பிள் கொஸ்டின் கேளுங்க.
நீங்க கேட்டதவே கேளுங்க. Thank you sir.
நாங்கள் வந்து இன்ஜெக்ட் பண்ணி அதுக்கான
எதுக்காக பண்றீங்க?
சார், இப்போ பார்க்கிங் பண்ணுற இடத்துல வந்து என்னென்ன ஸ்லாட்ஸ் காலியாக இருக்குது, என்னென்ன ஸ்லாட் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிடும் சார். சப்போஸ் எல்லா ஸ்லாட்ஸுமே வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னா வெளியே கார் வந்து நிற்கும் போது இந்த சென்சார் டிடெக்ட் பண்ணி சாரி பார்க்கிங் ஃபுல்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் நம்மளுக்கு ஷோ ஆகும் sir. At the same time gate open ஆகாது சார். இப்போ வந்து இங்கே வந்து S1 sir, initially 4 slots இருக்குது சார். S1, S2, S3, S4ன்னு. இப்போ S1 வந்து எல்லா ஸ்லாட்ஸுமே வந்து கார் நிறுத்தினா ஃபுல் ஃபுல் காட்டுது சார். இப்போ நான் வந்து S1லேருந்து கார் எடுத்தோன்னா எம்டி ஷோ ஆகும் சார். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து டிடெக்ட் பண்ணி LCD டிஸ்பிளேக்கு வந்து மெசேஜ் ஷேர் பண்ணுது சார்.
ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சிஸ்டம் டு ஆட்டோமேட்.
ஆ சார், இங்கே பேக்கில் வச்சிருக்க சென்சார் வந்து டிடெக்ட் பண்ணி
Sir, first If chief guest comes in front of the robot, it will recognize the chief guest face and sends a mobile notification. And chief guest comes means it will glow with the green lights and also
Voice low. Turn right. Turn right.
20 வரைக்கும் நம்ம பண்ணலாம் சார். 120 வரைக்கும்
பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அவங்க வந்த உடனே அவங்க வச்சிருக்காங்க.
சரி சார், சொல்லுங்க சார். வாய்ஸ்லேயே வச்சு
நோட் பண்ணுங்க, என்னென்ன ப்ராஜெக்ட், என்னென்ன பேரு, அந்த சந்தேகத்தை கேளுங்க.
க்ரோ பண்ணுறதுக்கு அதான் சார் மெயின் யூஸ். இது வந்து கொக்கோபீட் சார்.
அதில் வந்து எந்த கெமிக்கலும் இல்லாமல் நாங்களாக
Climate, sir. So as per the climate பிரகாரம் பார்த்தா நம்ம எந்த சாயிலில் வளர்க்குறோம்னா நம்ம கிளைமேட் டிபெண்ட் பண்ணி தான் கண்டிப்பாக வளர்க்குற மாதிரி இருக்கும் சார். இங்கன்னா நம்ம
லவுடாக பேசுங்க.
His name is Tom GPT, sir. He will answer our questions, sir. Whatever he has, he will answer our questions, sir. Like similar to ChatGPT, sir. We are made with the open source also.
A journey of 1,000 miles begins with a single step. This moment marks a giant leap for Thiruvalluvar University. I request the dignitaries on the
Program. But before I am getting into the program, I have to say that
His dedication to developing the next wave of leaders is really motivating. We welcome you, sir. We are privileged to have you among us today, and we thank you for taking time out of your busy schedule to extend your of our university. Science Festival is comprised of exhibition stalls with more than 100 experiments and working models and various science talks from eminent scientists and the science speech competition from
பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸ் சொல்லுங்க. அதாவது 20.
முதலில் தமிழ்நாடு பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, அத்துணை பல்கலைக்கழகத்தினுடைய உயர்கல்வியை உயர்த்துவதற்கு ஊடகங்கள் தான் காரணம் என்பதில் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் மற்ற மாநிலங்களை அங்கே ஒப்பிட்டு பார்த்தோமானால் தமிழ்நாட்டு மட்டும்தான் 50 விழுக்காடு மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்கிறார்கள். மற்ற மாநிலங்களில் 29 அல்லது 30 விழுக்காடுகளில் இருக்கிறார்கள். இதற்கு தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் உண்மையிலேயே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் உயர்கல்விக்கு வருபவர்களை நன்றாக பதப்படுத்தி அனுப்புவது அந்தந்த பள்ளிகளிலே இருக்கின்றன. அந்த பள்ளிகளுக்கு அத்துணை வசதிகளையும் இன்று செய்து கொடுத்து அவர்கள் இந்த மாதிரி கல்லூரி பல்கலைக்கழகத்திலே உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதை அங்கே கட்டாயப்படுத்துகிறார்கள். இரண்டாவதாக, இது எப்படி உண்மை நிலைமைக்கு வர வேண்டும் என்று பார்த்தால், இதுபோன்று சயின்ஸ் ஃபெஸ்டிவல் நடத்துவதன் மூலம் அங்கே கிராமத்தில் இருக்கும் மாணவர்களுக்கு அறிவியல் அறிவை புகுத்தி அவர்களால் என்ன கொண்டு வர முடியும் என்பதை, ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் மத்திய அரசிடமோ மாநில அரசிடமோ வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்பதை விட நான் கண்டுபிடித்ததை கொண்டு நான் எவ்வாறு என்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும், ஆண்டர்பிரனராக மாற்ற முடியும் என்றதை அங்கே செய்வதற்காக இது மாதிரி ஒரு நெட்வொர்க் சொல்லுவோம், பள்ளிகளையும் கல்லூரிகளையும் இணைத்து நமது துணைவேந்தர் திருவள்ளுவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் அருமையாக செய்து கொண்டிருக்கிறார். அவரும் சொல்லும் பொழுது இதுதான் முதல் முறையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலே நடக்கிறது, இது ஒரு அரிய வாய்ப்பு, மாணவர்கள் நிறைய பேர் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே அவர்கள் இதை சரியாக பயன்படுத்தி தன்னிடம் உள்ள ஈவன் இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய தாத்தாக்கள் பாட்டியிடம் கேட்டால் பல நல்ல கருத்துக்கள் வரும், அதை தொழிலுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை இங்கே கொண்டு வருவதற்காக இந்த சயின்ஸ் ஃபெஸ்டிவல் நடத்துகிறார். அவருக்கு உண்மையிலேயே நான் உங்களுடன் சேர்ந்து இந்த திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கும் அவரை சார்ந்த அத்துணை பேராசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார், பல்வேறு பள்ளிகளிலேயும் இந்த மாதிரி சயின்ஸ் இதெல்லாம் நடத்துகிறாங்க. மாணவர்களும் அவங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி கண்டுபிடிப்புகளை வந்து சமர்ப்பித்தாலும் அரசாங்கத்து சைட்லேருந்து எந்த ஒரு அங்கீகாரமும் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன வழிவகை செய்யும்?
இப்போ வந்து சார், தமிழ்நாடு அரசும் சரி மத்திய அரசும் சரி என்டர்பிரினர் டெவலப்மெண்ட் 1 and 2ன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ நவ் ஒரு சின்ன பொண்ணு ஒன்று கண்டுபிடிச்சிட்டானா அதை முதல்ல பிரெயினில் கரெக்டானதா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷனில் ரிப்பிட்டேஷனே இருக்காது. அது மாதிரி இல்லாமல் புதுமையாக இருந்தால் முதல்ல 5000 ரூபாய் கொடுக்க சொல்கிறாங்க.
நாங்கள் திருவள்ளூர் யூனிவர்சிட்டிக்கு சயின்ஸ் ஃபெஸ்ட்டுக்கு வந்திருக்கோம் ஃப்ரம் டிகேஎம் காலேஜ். நாங்கள் வந்து ஹைட்ரோபோனிக்ஸ் டெக்னிக்கை கொண்டு வந்திருக்கோம். லைக் ஹைட்ரோபோனிக்ஸில் one of the method nutrient filling technique மெத்தடை வந்து நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இந்த மெயின் பெனிஃபிட்னு பார்த்தோன்னா பிளான்ட்ஸ் வந்து சாயில் இல்லாமல், அதாவது மண் எதுவுமே இல்லாமல் வெறும் தண்ணியில் வளர்க்குற ஒரு டெக்னிக்கை கொண்டு வந்திருக்கோம். Totally absence of soil. நம்ம வந்து தண்ணியில் வந்து செடிக்கு வந்து தண்ணியில் நம்ம என்ன செடிக்கு என்ன நியூட்ரியன்ட் தேவையோ அதை தண்ணியில் நம்ம டிசால்வ் பண்ணி அதோட ரூட்ஸை வந்து தண்ணியில் வந்து ஃபுல்லாக சப்மர்ஜ் ஆகுற மாதிரி நம்ம செட்டப்பை பண்ணி அது ரூட்ஸ் மூலமாக தண்ணியில் இருக்கிற நியூட்ரியன்ஸை எடுத்து ஃபோட்டோசிந்தசிஸ் எடுத்து பிளான்ட்ஸ் வளர்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இதனால என்ன மெயின் யூஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம மண்ணில் அக்ரிகல்ச்சர் பண்ணுறதை விட தண்ணியில் இந்த மாதிரி டெக்னிக்கில் நம்ம பண்ணோம்னா நம்ம ரொம்பவே ஸ்பேஸ் சேவ் பண்ணலாம். லைக் ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து லேண்ட் இருக்குமா இருக்காதான்னு கூட தெரியாது. லைக் இருந்தாலுமே அதோட ஸ்பேஸ்ன்றது நம்மளுக்கு கம்மியாயிடும். ஸோ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆக நம்மளுக்கு லைக் நம்மளோட சோர்ஸ்க்கு பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப தேவை. ஸோ கம்மியான ஸ்பேஸில் அதிகமான ப்ராடக்ட் வந்து ஈல்ட் பண்ணோம்னா நம்ம இந்த மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். And one more main advantage பார்த்தோன்னா இந்த மாதிரி தண்ணியில் ஹைட்ரோபோனிக்ஸ் டெக்னிக் யூஸ் பண்ணி பிளான்ட்ஸ் வளர்த்தோன்னா கிளைமேட் மேலே நம்ம டிபெண்ட் ஆக தேவையில்லை. ஸோ நம்ம கிளைமேட் மேலே டிபெண்ட் ஆகும், நம்மளுக்கு தேவையான பிளான்ட்ஸ் எந்த டைமில் வேணாலும் நமக்கு அதுக்கு தேவையான சூட்டபிள் நியூட்ரியன்ஸ் போட்டு நம்ம ஹைட்ரோபோனிக் டெக்னிக் மூலமாக நம்ம வளர்க்கலாம். ஸோ இதுதான் நாங்கள் வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்.
உங்க பேருமா?
Sai Sushmita. Thank you.